ஹாய் கைஸ், எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி ஐம்பத்தஞ்சு கூடுதல் காண்க. ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் அதில் நாற்பது உறுப்புகள் வரைன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க, நாற்பது வரைக்கும் இல்லை, நாற்பது உறுப்புகள் வரைன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு ஒற்றைப்படை எண்களாக போகுது. Right, okay. அடுத்து ரெண்டாவது கணக்கு ரெண்டு ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் அண்ட் செவன் ப்ளஸ் எண்பது வரைக்கும். கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இங்கே எண்பது வரைக்கும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, எண்பது உறுப்புகள் இல்லை. அதே சமயம் இங்கே நாற்பது உறுப்புகள் வரைக்கும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, நாற்பது வரைக்கும் இல்லை அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி மூணாவது கணக்கு ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் அண்ட் செவன் ப்ளஸ் ஐம்பத்தஞ்சு வரைக்கும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ போன கணக்கில் பார்த்த மாதிரி தான் இந்த ஃபார்முலாஸ் எல்லாம் பார்த்துருவோமா? ஓகே, இதுதான் இந்த ஃபார்முலா. புக்கில் பேஜ் நம்பர் எண்பத்தி அஞ்சாவது பக்கத்தில் இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபார்முலா போன கணக்குலேயே பார்த்துட்டோம். ஓகேங்களா? இப்போ ரெண்டாவது ஃபார்முலா, முதல்ல ரெண்டாவது கேள்வி என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் இப்படி ஒற்றைப்படை எண்களாக இருக்குது. இது ரெண்டு ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் இது இரட்டைப்படை எண்களாக இருக்குது. ஃபார்முலா பாருங்கள், முதல் எண் இயல் எண்களின் வர்க்கங்களின் கூடுதல். ஓகே, இப்போ இந்த கணக்குக்கும் இந்த ஃபார்முலாவுக்கு சம்மந்தம் இல்லை. அடுத்தது முதல் எண் இயல் எண்களின் கணங்களின் கூடுதல், இதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை. அடுத்தது முதல் எண் ஒற்றை இயல் எண்களின் கூடுதல் வந்துச்சு பார்த்தீங்களா? இப்போது இந்த கணக்குக்கும் இந்த கணக்குக்கும் தான் சம்பந்தம். ஓகேங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு plus and so one two n minus one, இது வந்து ஜென்ரல் ஃபார்ம். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதோட கூடுதல் கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா என் ஸ்கொயர். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக சொல்லிட்டாங்க, என் ஸ்கொயர் தான். இப்போது இங்கே பாருங்கள், நாற்பது உறுப்பு தானே, அப்போ என் ஈக்குவல் டு நாற்பது தானே, அப்போ நாற்பதை ஸ்கொயர் பண்ணால் எத்தனை ஆன்சர் கிடைக்குன்னு தெரிஞ்சிடும். அவ்வளோதான். இப்போ பாருங்களேன். ஓகே, ஃபஸ்ட்டு கணக்கு ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு. இங்கே பாருங்கள், இங்கே கொடுத்துருக்கதான் எடுத்து எழுதிக்கிறேன். அண்ட் சோ ஆன் இது போய்கிட்டே இருக்குது. எது வரைக்கும்னா நாற்பது உறுப்புகள் வரை. இங்கே தனியாக எடுத்து எழுதி காமிச்சிட்டோம் பாருங்கள், நாற்பது உறுப்புகள் வரைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போ மொத்தம் எத்தனை உறுப்பு? நாற்பது உறுப்பு. அப்போ என்ன எவ்வளோ? நாற்பது தான். ஸோ ஃபார்முலா எங்கே இருக்குது? நாலாவது ஃபார்முலா. இந்த ஃபார்முலா பார்த்தாச்சு பாருங்கள். முதல் எண் ஒற்றை இயல் எண்களின் கூடுதல் அப்படின்ட்டு இருக்குது. ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு plus one seven two n minus one equal to n square அப்படின்ட்டு இருக்குது. சரிங்களா? ஸோ முதல் எண் ஒற்றை இயல் எண்களின் கூடுதல் ஈக்குவல் டு என் ஸ்கொயர் ஃபார்முலாவை எடுத்து எழுதிட்டேன். இப்போ என்ன எவ்வளோ? நாற்பது. அவ்வளோதான், சிம்பிளாக கணக்கு முடிஞ்சிச்சு. எண்ணுக்கு பதிலாக நாற்பது அப்ளை பண்ணுறோம். நாற்பது ஸ்கொயர், நாற்பது ஸ்கொயர் பண்ணோம், அதாவது நாலு ஸ்கொயர் பண்ணால் நாலு நாலு பதினாறு ஜீரோ ஜீரோ. ஓகேங்களா? சிம்பிளாக முடிஞ்சிச்சு. ஓகே, இப்போ முதல் நாற்பது ஒற்றை இயல் எண்களின் கூடுதல் ஆயிரத்தி அறநூறு அப்படின்னு சொல்லியாச்சு. ஓகேங்களா? ஸோ இப்போ அப்படி இல்லை அப்படின்னா இதுலேயே இன்னும் நமக்கு என்ன கேள்வி கேட்டிருக்கிறாங்க அதையும் வேணால் சேர்த்து எழுதிக்கோங்க. அது தேவையில்லை. முதல் நாற்பது உறுப்புகளே நாற்பது தானே சொல்லியிருக்காங்க. கேள்வி கேட்டாங்கன்னா ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் அண்ட் சோ ஒன் நாற்பது உறுப்புகள் வரையிலான கூடுதல் அப்படின்னு கூட எழுதிக்கலாம். ஆன்சர்ஸ்லாம் அதாவது அந்த கேள்விக்கு பொருந்தின மாதிரி நம்மளே எழுதிக்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை.
நாற்பது உறுப்புகள் வரை கூடுதல் அப்படி கூட எழுதிக்கலாம். ஓகேங்களா? That's all. அடுத்தது ரெண்டாவது கணக்கு. ரெண்டாவது கணக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? டூ ப்ளஸ், அதாவது ரெண்டு ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் அன்சோவான் ப்ளஸ் எண்பது வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இரட்டைப்படை எண்களாக இருக்குது. ஸோ இரட்டைப்படை எண்களுக்கு நம்மள்ட்ட ஃபார்முலா இருக்கான்னு இதில் பார்த்தோம்னா இதில் இல்லை. சரிங்களா? ஸோ அப்போ வேறு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த உறுப்புகள் எல்லாத்துலேயுமே ரெண்டு பொதுவாக இருக்குது, இருக்குங்களா? இதில் ஒரு ரெண்டு இருக்குது, இதில் ரெண்டு ரெண்டு இருக்குது, இதில் மூணு ரெண்டு இருக்குது, இருக்குங்களா? ஸோ எல்லாத்துலேயும் என்ன பண்ணுறேன்னா ரெண்டை காமனாக வெளில எடுக்கிறேன். இப்போ பாருங்களேன், ரெண்டு ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஆறு ப்ளஸ் அன்சோவான் ப்ளஸ் எண்பது ஈக்குவல் டு ரெண்டை காமனாக வெளில எடுக்கிறேன். காமனாக வெளில எடுத்தால் என்ன வரும்? ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு ரெண்டு, அடுத்து ஒரு ரெண்டு போச்சுன்னா மீதி ஒன்று, அடுத்தது நாலில் ரெண்டு போச்சுன்னா ரெண்டு, அடுத்தது மூணு, அடுத்தது அன்சோவான் ப்ளஸ் நாற்பது. ஆனால் நாற்பதில் ரெண்டு போச்சுன்னா ரெண்டு இன்ட்டு நாற்பது எண்பதா? ஸோ நாற்பது மீதி இருக்குது. கரெக்டுங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் அன்சோவன் ப்ளஸ் நாற்பதுன்னு இருக்குது. அப்படியே மேலே போங்க, ஃபார்முலா பார்த்துருவோம். முதல் எண் இயலெண்களின் கூடுதல் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு plus and so on into n into n plus one divide by two. ஓகேங்களா? இந்த ரெண்டு வெளியில் இருக்கட்டும், இந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிற வேல்யூவோட மதிப்பை வந்து அந்த ஃபார்முலா பயன்படுத்தி கண்டுபிடிச்சிடலாமா? இப்போ பாருங்களேன், இதில் என்ன என்ன என் ஈக்குவல் டு நாற்பது, கரெக்டுங்களா? ஓகே, இப்போ பாருங்கள், ஈக்குவல் டு ரெண்டு இன்ட்டு என் நாற்பது இன்ட்டு நாற்பது ப்ளஸ் ஒன்று டிவைடட் பை ரெண்டு, அதாவது n into n plus one எடுத்து எழுதியாச்சு. ஈக்குவல் டு ரெண்டு இன்ட்டு நாற்பது இன்ட்டு நாற்பத்தி ஒன்று டிவைடட் பை ரெண்டு. கேன்சல் பண்ணலாமா? டைரெக்டாக இந்த ரெண்டுக்கு ரெண்டுக்கும் கேன்சல் பண்ணி விட்ருவோம். ஒரு ஒரு உறுப்பு ஃபுல்லாக நீங்கிடும்ல. இப்போ நாற்பதையும் நாற்பத்தி ஒன்றையும் பெருக்கிக்க வேண்டியதான். நாற்பது இன்ட்டு நாற்பத்தி ஒன்று ஆயிரத்தி அறநூற்றி நாற்பது, அவ்வளோதான். இது எதோட கூடுதல்? ரெண்டு ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஆறு plus and so on plus எண்பது, இதோட கூடுதல். சரிங்களா? ஒன்றுமே பண்ணல. இங்கே பாருங்கள், இந்த இந்த மாதிரி இரட்டைப்படை என்ன கொடுத்துட்டாங்கன்னா அதுக்கு நம்மள்ட்ட ஃபார்முலா இல்லை. ஸோ அப்போ என்ன பண்ணணும்? கணக்கு ஏதாவது சேஞ்ச் பண்ணணும். சேஞ்ச் பண்ணுங்கிறதுனால தான் இதுக்குள்ளே இருக்கிற ரெண்டை காமனாக வெளில எடுத்து வச்சுட்டோம்னா உள்ளுக்குள்ளே ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் மூணு ப்ளஸ் ஒன் செவன் ப்ளஸ் நாற்பது, அதாவது இயலெண்கள் வடிவத்தில் கணக்கு மாறுது. மாறினதுனால இயலெண்களின் கூடுதலுக்கு நம்மள்ட்ட ஃபார்முலா இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஃபார்முலா பயன்படுத்தி அந்த வேல்யூ கண்டுபிடிக்கிறேன். அந்த ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறதோட வேல்யூ கண்டுபிடிக்கிறேன். கண்டுபிடிச்சி அதை ரெண்டால் பெருக்குனா ஆன்சர் வந்துருச்சு. சிம்பிள், அவ்வளோதான். அடுத்தது மூணாவது கணக்கு. மூணாவது கணக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க? ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு plus and so on plus ஐம்பத்தஞ்சு வரைக்கும், ஐம்பத்தஞ்சு உறுப்புகள் இல்லை, ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும். மூணாவது கணக்கு ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் அண்ட் சோ ஆன் plus ஐம்பத்தஞ்சு, அதாவது ஐம்பத்தி அஞ்சு வரைக்கும், ஐம்பத்தஞ்சு உறுப்புகள் இல்லை. ஸோ அப்போ எத்தனை உறுப்புகள்னு நமக்கு தெரியாது. அப்போ எத்தனை உறுப்புகள்னு கண்டுபிடிக்கணும்னா ஏற்கனவே நம்ம போட்டிருக்கிறோம். எதில் போட்டிருக்கிறோம்னா எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி இருபத்தி ஆறில் இருக்கும். அதாவது எத்தனை உறுப்புகளின் எண்ணிக்கையை கண்டுபிடிக்கிற கணக்கு. ஓகேங்களா? ஸோ அதில் ஃபார்முலா இருக்குது. நம்ம ஏற்கனவே ஃபார்முலா பார்த்துட்டோம். அதோட ஃபார்முலா என் ஈக்குவல் டு என்னென்னு பார்த்தீங்கன்னா L minus A divided by D plus ஒன்று. அவ்வளோதான், இதுதான் ஃபார்முலா. ஓகேங்களா? இப்போ இந்த நம்பர்ஸ்லாம் வந்து கூட்டுத்தொடர் வரிசையில் தான் இருக்குது. கரெக்டாக இருக்குங்களா? அங்கே பாருங்கள், மூணில் ஒன்று போச்சுன்னா ரெண்டு, அஞ்சில் மூணு போச்சுன்னா ரெண்டு, கரெக்டாக வருதுங்களா? ஸோ கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குது. அதனால தான் கூட்டுத்தொடர் வரிசையில் டி கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா? டி ஏ இதெல்லாம் கண்டுபிடிச்சோன்னா இப்போ இதில் ஏ என்ன? ஏ ஈக்குவல் டு ஒன்று, டி ஈக்குவல் டு ரெண்டு, அவ்வளோதான். இதை அப்ளை பண்ணால் என் கிடச்சிரும். N equal to last உறுப்பு, லாஸ்ட் உறுப்பு என்ன? லாஸ்ட் உறுப்பு ஈக்குவல் டு ஐம்பத்தி அஞ்சு. லாஸ்ட் உறுப்பு என்ன? ஐம்பத்தி அஞ்சு மைனஸ் ஒன்று முதல் உறுப்பு டிவைடட் பை டி, டியோட வேல்யூ ரெண்டு ப்ளஸ் ஒன்று ஈக்குவல் டு ஐம்பத்தி நாலு பை ரெண்டு ப்ளஸ் ஒன்று. இதை கேன்சல் பண்ண முடியுமானா முடியும். எத்தனை? ஒரு ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மீதி ஒன்று பதினாலு, ஏழு ரெண்டு பதினாலு ஈக்குவல் டு இருபத்தி ஏழு ப்ளஸ் ஒன்று, என் ஈக்குவல் டு இருபத்தி எட்டு அப்படின்னு கிடச்சிச்சு. சரிங்களா? இப்போது இதுலேருந்து என் வேல்யூ கிடச்சிருச்சு. இப்போ ஃபார்முலா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃபார்முலா மேலே இருக்கு பாருங்க. அதாவது ஒற்றைப்படை எண்களின் கூடுதல். இங்கே பாருங்கள், முதல் எண் ஒற்றை இயல் எண்களின் கூடுதல் equal to n square. N square என்ன? என்ன ஸ்கொயர் பண்ணால் கிடச்சிரும், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் அண்ட் செவன் ப்ளஸ் ஐம்பத்தி அஞ்சு equal to n sorry n ஸ்கொயரில் இதோட உறுப்புகள் வந்து மொத்தம் எத்தனை? இருபத்தி எட்டு. இருபத்தி எட்டு ஸ்கொயர், அவ்வளோதான். இருபத்தெட்டு ஸ்கொயர் பண்ணால் எழுநூற்றி எண்பத்தி நாலு, எழுநூற்றி எண்பத்தி நாலு. That's all. இதுதான் ஆன்சர். ஒன்று ப்ளஸ் மூணு ப்ளஸ் அஞ்சு ப்ளஸ் அண்ட் செவன் ப்ளஸ் ஐம்பத்தி ஐந்தின் கூடுதல் எழுநூற்றி எண்பத்தி நாலு, அவ்வளோதான். இந்த ஃபார்முலா தெரிஞ்சால் தான் எத்தனை உறுப்புன்னு கண்டுபிடிக்க முடியும். அந்த உறுப்பை கொண்டு வந்து இங்கே அப்ளை பண்ணி ஆன்சர் போட முடியும். Okay, thank you.